அஞ்சு செண்டுல ஒரே காம்பவுண்ட்ல ரெண்டு வீடு ரெண்டு வீடு இன்னைக்கு டைரக்ட் ஓனர்ட்ட இருந்து வந்திருக்கு. வீட்டை பார்த்துட்டு விலையை சொல்றேன் வாங்க. முன்ன ஒரு வீடு, பின்ன ஒரு வீடு, ரெண்டுமே தனித்தனியா ஆக்சஸ் பண்ண முடியும். ஃப்ரண்டேஜ் எவ்வளவு இடம் இருக்கு பாத்தீங்களா? ஆத்து தண்ணி, போர் தண்ணி எல்லாமே தனித்தனி. ரெண்டு சர்வீஸ் ரெண்டு சர்வீஸும் மாடிப்படி முதற்கொண்டு தனித்தனியா வச்சிருக்காங்க. ரெண்டு வீடு வாடகைக்கு உடனா கூட வாங்கி போட்டு தாராளமா விடலாம். முன்னாடி ஒரு வீடு இருந்தா இருக்குங்க. இது வந்து நல்ல சூப்பரா ஒரு ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, சிம்பிளா ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்கு. அடுத்து பின்னாடி நேரா பின்னாடி வந்தீங்கன்னா பாத்ரூம் இங்க இருக்கு. டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டும் ஒரு பாத்ரூமும் வச்சிருக்காங்க. ஓகேவா? இங்க ஒரு சிட் அவுட் ஏரியா இருக்கு. ஜில்லுன்னு இருக்குங்க ஏரியா, ஜில்லுன்னு இருக்கும். ரெண்டாவது வீடை பாருங்க. ரெண்டாவது வீடு இதுக்கு பின்னாடி ஹாலை பாத்தீங்களா? சரியான ஹால், பெரிய ஹால் போட்டு பெரிய பெட்ரூம். இதுல ஒரு அட்டாச் ஒரு அட்டாச்சும் வச்சிருக்காங்க. இதுல ஒரு அட்டாச்சும் இருக்கு. பெரிய கிச்சன், எல்லாமே பெருசு, எல்லாமே எல்லாமே பெருசு. இங்க ஒரு டைனிங் ஏரியா இருக்கு. இங்க ஒரு வாக் அவுட் ஸ்பேஸ் இருக்கு. சுத்தி காம்பவுண்டு, நடப்பாதை இருக்கு. சுத்தி வாங்கி போட்டு வாடகைக்கு கூட விடலாம். அந்த மாதிரியான ஒரு அருமையான வீடு. இந்த வீடும் டைரக்ட் ஓனர் தான். ஆஸ்கிங் பிரைஸு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு சென்ட் அஞ்சு சென்ட் திருநெல்வேலி சுத்தமல்லி பாரதியார் நகர் உள்ள நிக்கிறோம். வடக்க பார்த்த வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு டைரக்டா வாங்க. டைரக்ட் ஓனர் தான். நேர்ல சிட்டிங் கொடுத்துருவோம். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? பை.